Amman ஆன்மீக சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆங்கில புத்தாண்டு 2025. இந்த அம்மன் ஆன்மீக சேனல்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வருகின்ற புத்தாண்டு எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலாவே பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை பார்க்கலாம். இது முதல் வீடியோ, அதாவது அம்மன் ஆன்மீக சேனல்ல நம்முடைய முதல் வீடியோ. இந்த வருஷத்துல பாருங்க, 3 கிரக பயிற்சி வருது. அதாவது மெயினா 4 கிரக பயிற்சின்னு சொல்லணும். ஏன்னா குரு பயிற்சி வருது, சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி. இந்த 4 கிரக பயிற்சியுமே இந்த மே மாசத்துக்குள்ள வந்துருது. அந்த மே மாசத்தை தாண்டி பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலனை மாத்தி மாத்தி கொடுப்பார். அதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். கும்பராசியை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்க, ஜென்ம சனி 5 வருஷத்தை பூர்த்தி பண்ணி முடிக்க போறாங்க இந்த வருஷத்தோட. ஏன்னா இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சி வருதுங்க. இது அதிசயமான ஒரு புத்தாண்டு 2025. சனி பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது, குரு பயிற்சி வருது. எல்லாமே திருக்கணித முறைப்படி இந்த வருஷத்துல 3 கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்துல வருது. பொதுவா பாருங்க, உங்க ராசியில் உள்ள சனி பகவான் 2ஆம் பாவத்துக்கு பாத சனியா மாறாரு. 5 வருஷத்தை முடிச்சு 2.5 வருஷம் 7 சனி இருக்குது. அதே மாதிரி பாருங்க, குரு பகவான் 5ஆம் பாவத்துல பயிற்சியாகி உங்க நேரா உங்க ராசியை பாக்குறார். 12ஆம் பாவத்துல ராகு பகவான் இருக்கார். அதாவது சாரி, உங்க ராசிக்கு ராகு பகவான் வர்றாரு. 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. 7ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பாங்க. எல்லா கிரகமுமே இந்த வருஷத்துல பாருங்க, மே மாசம் கடைசிக்குள்ள நல்ல ஒரு பலமான இடத்துல வந்து உட்கார்றாங்க. ஏன்னா 1ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல கேது, 2ஆம் இடத்துல சனி பகவான், 5ஆம் இடத்துல குரு. இது சூப்பரான அமைப்பு. ஒரு ஜாதகத்துல பாருங்க, 1 7 5 2 இது எல்லாமே நல்ல ஸ்தானம் சொல்லுவாங்க. நல்ல இடத்துல கிரகமைப்பு யாருக்கு மட்டும் இருக்குன்னா அந்த கும்பராசிக்கு மட்டும்தான் இருக்கு. கும்பராசிக்காரங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஜென்ம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க நிறைய பேர். யார் ஜாதகத்துல சனி, நிறைய பேருக்கு சனி திசை வந்திருக்கும், ஆட்டி படைச்சிச்சு கேட்டு பாருங்க. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ, வேலையில பிரச்சனை, வருமானத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, ஒரு சோம்பேறியான தன்மை, ஒரு கரெக்டா நல்ல சிந்தனை இல்லை தெரியுமா அவங்கள்ட்ட. ஒரு மந்தமா இருப்பாங்க. எந்த வேலையும் நான் செய்ய முடியலைங்க, எனக்கு மைண்டே சரியில்லை அப்படிங்கிற குழப்பத்துக்கு போனவங்க பல பேர். பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்க பல பேர், தொழில ஏமாந்தவங்க பல பேர். இது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் நம்ம சொல்லிட்டே போகலாம். இட பிரச்சனை பார்க்கலாம், பூமி பிரச்சனையை பார்க்கலாம், லாப பிரச்சனை பார்க்கலாம், வழக்கு பிரச்சனை பார்க்கலாம். இது மாதிரி நிறைய தடையில பார்த்த ஒரே ராசி கும்பராசி தான். ஆனா இந்த வருஷம் 2025 அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நல்ல பலனை மட்டும் தான் பார்ப்பீங்க. ஜாதகத்துல மட்டும் பாருங்க, நீங்க என்ன லக்கணத்துல பிறந்தீங்க, சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பார்த்து பாருங்க. இந்த வருஷம் சூப்பரா இருக்கு. 2ஆம் இடத்துல சனி இருக்காருங்க, வருமானத்தை குறை இல்லாம அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. ஏன் கொடுப்பாரு, என்ன காரணம், ஏன் இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்கும் நான் சொல்றேன் சொல்லுங்க. அதாவது 5ஆம் பார்வையா குரு பகவான் பாக்குறப்ப வருமான பொருளாதாரம் குறையவே குறையாது.
இந்த வருஷத்துல இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, நகை வாங்குறது, பணம் வாங்குறது, நகை சார்ந்த விஷயம், பணம் சார்ந்த விஷயம், கொடுத்த பணம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். குருவுடைய பார்வையால சொல்றேன். குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. இந்த வருஷத்துல கும்பராசி சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. வருமானம் எந்த ஒரு குறையுமே இருக்காது. 2025 புத்தாண்டு கும்பராசி நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி டாப்பா இருக்கும். இங்க ராகு எது இருக்கு, யார் ஜாதகம் ராகு எது இருக்கோ படிப்பு கல்வியை தடையே பண்ணாது. ரெண்டாம் இடத்துல சனி குருவுடைய வீட்டுல இருக்கனால இங்க படிப்பு கல்வி மேலோங்கி நிற்கும் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். பூர்வீக சொத்து பூர்வீகத்துல கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். எப்படிப்பட்ட இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகனா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு இந்த காலகட்டம். திருமண பேச்சு கண்டிப்பா நிறைய பேர் பேசுவாங்க. திருமணம் பேசி பேசி முடிச்சு நிறைய பேர் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா நிறைய பேருக்கு வரலாம். இந்த ராகு கேது மட்டும் இருக்கு பாத்துங்க. நிறைய பேருக்கு ஜாதகத்தை நல்லா இருந்தா இங்க திருமணம் சந்த விஷயம் பேச்சு வரும். இல்லைன்னா திருமணத்தை ஒரு சில தடையில சந்திக்காம வரும். இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போடாதீங்க. இந்த ஏழரை சனி காலத்துல பாதத்துல ஜாமீன் போடுறது கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் பார்த்து பார்க்கக்கூடிய இது மட்டும் கொஞ்சம் கவனமா பழகுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல இடம் மாறுறவங்க மாறலாம், கண்டிப்பா தாராளமா மாத்தலாம். ஆல்ரெடி நீங்க மாறி இருப்பீங்க, இப்ப மாற போறீங்க. பெருங்கொண்ட போன இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய கிடைக்கும். லாபம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், லாட்ரி யோகங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய முடியாது. ஜாதக பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா வரும். மெயினா ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங், இரும்பு சார்ந்த துறை, நெருப்பு சார்ந்த துறை, கமிஷன் துறை, அதே மாதிரி பாருங்க ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நட்சத்திர பலன். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா, அதாவது அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணுவாங்க. எல்லாமே ஒரு வெற்றியை தேடி பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியாகும். ஏன்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனை பார்த்தீங்க, தடையை பார்த்துட்டீங்க, வம்ப பார்த்தீங்க, பிரச்சனை பார்த்தீங்க, தடையை பார்த்தீங்க, கடன் பிரச்சனை நிறைய இருந்துச்சு, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை பார்த்தீங்க. இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை வைப்பீங்க. கண்டிப்பா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திருமண பேச்சு கண்டி நிறைய திருமணங்கள் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க ரொம்ப உங்க ராசிக்கு ராகு வர்றாருங்க, பயங்கரமா இருக்கும். சதயத்துல பிறந்தவங்க எந்த ஒரு காரியமும் பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. உங்களுடைய யோசனை எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன். அதே மாதிரி பாருங்க நிறைய ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில சில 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 மாற்றங்கள், கெமிக்கல் ஃபீல்டு, டாக்குமெண்ட் சம்மந்த ஃபீல்டு, அதாவது மெயினா பாருங்க மெயின் ஐடிஐ ஃபீல்டு, நிறைய அக்கௌண்ட்ஸ் கணக்கு ஃபீல்டு, நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கம் மூலம் அனுகூலங்கள், அரசு வேலைகள் எல்லாமே இந்த வரக்கூடிய அமைப்பு, அதாவது இந்த சதயத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து புரட்டாதில பிறந்தவங்க பொறுமையான குணம், அன்பான குணம் இருக்கும். ரொம்ப செலவு அந்த வருஷத்துல ரொம்ப பண்ணது யாருன்னா நீங்க தான். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க குடும்ப ரீதியா, இனிமே கஷ்டமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, குடும்பத்துல நல்ல காரியம், சுபகாரியம் எல்லாமே தேடி வருது. நீங்க தேடி போனா உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. கல்வியும் சூப்பரா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நகை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எந்த காரியம் நல்லா இருக்கும். மெயினா சுபகாரியம் இந்த வருஷத்துல, அதாவது இந்த புரட்டாதி பிறந்தது கண்டிப்பா நடந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 கும்பராசி மிகப்பெரிய வெற்றியுள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.